திருமணத்தடை நீக்கும். தம்பதியர் நல்லிணக்கம் நல்கும். முருகப்பெருமானின் முதல் படைவீடு திருப்பரங்குன்றம். திருக்கோயில் வரலாறு. ஒருமுறை திருக்கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் என்னும் உலக உயிர்களின் படைப்புக்கு ஆதாரமாக அமைந்த பிரணவ மந்திரத்தினை உபதேசித்துக் கொண்டிருந்தார். பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது அதனை குழந்தையாக தாயின் மடியில் அமர்ந்திருந்த முருகப்பெருமானும் கேட்டு ஞானம் பெற்றார். குரு இல்லாமல் பிரணவ மந்திரத்தை கேட்கக்கூடாது. புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டும். குரு பக்தியின்றி ஞானம் பெற முடியாது. எனவே குருவின் துணையின்றி மறைமுகமாக கலையை அறிந்து கொள்ளுதல் முறையாகாது. அது பாவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவ்வாறு குருவால் உபதேசிக்கப்பட வேண்டிய ரகசியத்தை மறைமுகமாக அறிந்து கொண்டதன் காரணமாக முருகப்பெருமானுக்கு பாவம் உண்டானது. இதற்கு பரிகாரம் செய்யும் நோக்கில் குரு இல்லாமல் கற்ற குற்றத்திற்கு பரிகாரமாக முருகப்பெருமான் பூலோகம் வந்து திருப்பரங்குன்றத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். அந்த தவத்தின் முடிவில் முருகப்பெருமானின் பாவம் விலகியது. தவத்தில் ஆனந்தம் அடைந்த சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் மகனுக்கு பரங்கிநாதர் ஆவுடை நாயகியாக காட்சியளித்த இடமே திருப்பரங்குன்றம். இதுவே முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாக அமைந்தது. தவ வலிமையால் தேவர்களை எல்லாம் தோற்கடித்து சிறை வைத்து உலகையே ஆட்சி செய்து வந்த அசுரராகிய சிங்கமுகன், தாரகாசுரன், சூரபத்மனை வதம் செய்து ஆட்கொண்டு தேவர்களை காத்தார் முருகப்பெருமான். இந்நிகழ்விற்கு நன்றி தெரிவிக்க தேவர்கள் விரும்பினர். இதனால் இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமாக அளித்து நன்றியைத் தெரிவித்தார். இவர்களது திருமணம் முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்தில்தான் நடைபெற்றது. திருப்பரங்குன்றத்தில் திருமணம் நடந்தபோது அனைத்து தேவர்களும் முனிவர்களும் வந்து ஆசீர்வதித்தனர். அந்த இடம் திருமண திருக்கோயில் எனவும் அழைக்கப்படுகிறது. அதற்குப் பிறகு தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் முருகனை துதித்தனர். திருப்பரங்குன்றம் மலையின் கிழக்கு பகுதி பெரிய பாறையாகவும், மேற்கு பகுதி சிவலிங்கம் போலவும், வடக்கு பகுதி கைலாயம் போலவும், தெற்கு பகுதி யானை ஒன்று படுத்திருப்பது போலவும் காட்சி தருவதை நாம் பார்க்கலாம். பௌர்ணமி அன்று இந்த மலையைச் சுற்றி வலம் வந்து வழிபட்டால் நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும்.
Please like, share, and subscribe.